Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் புலிப்பாணி ஜோதிடம் பாடல் எண் முப்பத்தி நான்காவது பாடல் குளிகன் நிலைமை பற்றி கூறும் பாடல். இனி பாடலுக்குள் செல்வோம். காணப்பா இன்னும் ஒரு செயலை கேளு, கனமுள்ள குளிகனுமே பதியில் நிற்க, ஆணப்பா அகம்பொருளும் நிலமும் காடி, அப்பனே அயன்விதியும் தீர்க்கம் சொல்லு, கூனப்பா குளிகனுமே துதியில் நிற்க, கொற்றவனே கலகனடா நேத்திரரோகன், தானப்பா தனவிரயம் தோடம் சொல்லு, தரணிதனில் துஷ்டன் என்று கூறு கூறே. இந்த பாடலின் பொருள், புலிப்பாணி முனிவர் கூறுகிறார், இன்னும் ஒரு ஜோதிட சூட்சுமத்தை நான் சொல்ல விளைகின்றேன். சனி பகவானின் மைந்தனான குளிகன், பதி என்பது இங்கு லக்னம் என்று பொருள்படும். பதியில் நிற்கும் போது அவன் செல்வ சீமானாய் விளங்குவான். அச்சாதகனுக்கு பொன்னும் மணியும் பொருளும் நிலமும் தோப்பும் துறவும் நிறைந்திருக்கும். ஆளடிமை மிக்கவனாக இருப்பான். அவனுடைய விதியும் தீர்க்கமாக அமைந்திருக்கும். ஆனால் குளிகன் இரண்டாம் இடத்தில் நிற்கப்பெற்றால் அவன் கலகம் செய்பவனாக இருப்பான். நேத்திரம் என்றால் கண், நேத்திர ரோகம் உடையவனாக இருப்பான். ஏராளமான தனவிரயம் செய்வான். தோஷம் உடையவனாக இருப்பான். இந்த பூமியில் துஷ்டன் என்ற பெயரை எடுப்பான் என்று புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். குளிகனை சனியின் மைந்தன் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. குளிகன் என்றும் மாந்தி என்றும் அந்த கிரகத்தை அழைப்பார்கள். காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் இடம் என்பது முகம், கண்கள், வாய், நாக்கு, பற்கள் இந்த இடங்களை குறிக்கும். பொதுவாக இரண்டாம் இடத்தில் குளிகன் இருக்கும்போது இந்த உறுப்புகளில் பாதிப்புகள் இருக்கும் என்பது விதி. நேயர்களே, இனி அடுத்த பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.